மாணவர்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட புதுமையான ஒரு இணையதளத்தை கோவை மாணவி உருவாக்கி சாதனை படைத்துள்ளார் அதற்கு வைப்ரன்ஸ் ஹப் எனும் பெயரிட்டு செயலியை துவக்கி வைத்தார் கோவை மாவட்டம் மணியக்காரன் பாளையத்தைச் சேர்ந்தவர் சிவராம் இவரது மகள் பதினேழு வயதான ரிதன்யா சிவராம் தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் இவர் கல்வி தொழில்நுட்பம் மற்றும் ஆரோக்கிய வாழ்வை ஒருங்கிணைக்கும் புதிய முயற்சியாக வைப்ரன்ஸ் ஹப் என்ற இணையதளம் மற்றும் மொபைல் செயலியை உருவாக்கியுள்ளார் இந்த தளம் மாணவர்கள் திட்ட அடிப்படையிலான கற்றல் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவ ரீதியாக கற்க உதவும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது இதன் அறிமுக விழா நிகழ்ச்சியில் ரிதன்யா கூறியதாவது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் தகவல்கள் அனைவருக்கும் எளிதாக கிடைக்கின்றன ஆனால் அவற்றை சிந்தித்து படைப்பாற்றலாக மாற்றும் வழிகாட்டி தேவைப்படுகிறது அதற்காகவே வைப்ரன்ஸ் ஹப் உருவாக்கப்பட்டது எனவும் வைப்ரன்ஸ் ஹப் அமெரிக்காவின் எம்ஐடி பல்கலைக்கழகத்தின் வாழ்நாள் முழுக்க கிண்டர் கார்டன் பிரேம்வார்க் என்ற ஆர்வம் திட்டங்கள் தோழமை விளையாட்டு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது இது கல்வியை புத்தக அறிவை மட்டும் வழங்கும் ஒரு முறை அல்லாது சிந்தனை திறன் தன்னம்பிக்கை மற்றும் குழு ஒத்துழைப்பு ஆகியவற்றை வளர்க்கும் கருவியாக வலியுறுத்துகிறது அட்டல் டிங்கரிங் லேப்ஸ் எண்ணத்தையும் இணைத்து புதிய தொழில்நுட்ப கற்றலை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது வைப்ரன்ஸ் ஹபில் மாணவர்கள் குழுவாக இணைந்து திட்டங்களை உருவாக்கலாம் வாரந்தோறும் பிரச்சினை தீர்க்கும் அமர்வுகள் ஆரோக்கிய பராமரிப்புக்கான வழிகாட்டுதல் மேலும் ரஸ்டி என்ற செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான சேட்பாட் உரையாடல் உதவியாளர் மூலம் ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன பாரம்பரிய கல்வி மாணவர்களை தகவல் கற்றுக்கொள்ள வைக்கிறது ஆனால் மேக்கர் கல்வி அவர்களை சிந்திக்கவும் உருவாக்கவும் கற்றுக் கொடுக்கிறது குறிப்பாக சொல்வதென்றால் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உறவாது என்பது போல மாணவர்கள் புத்தக அறிவோடு மட்டுமல்லாமல் செயலில் அதை வெளிப்படுத்த வேண்டும் அதற்கான தளம்தான் வைப்ரன்ஸ் ஹப் என்றார் இதில் மாணவர்கள் தங்கள் திட்டங்களுடன் சேர்த்து தூக்கம் மன அழுத்தம் பதிவுகள் போன்றவற்றையும் பதிவு செய்யலாம் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க திட்டமிட்டுள்ளது அந்த திட்டத்திற்கான தொழில்நுட்ப அடித்தளத்தை அமைக்கிறது வைப்ரன்ஸ் ஹப் என ரிதன்யா தெரிவித்தார் மாணவர்கள் நீண்டகால மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் படைப்பாற்றலுடன் செயல்பட வைக்கும் சமூகத்தை உருவாக்குவதே எங்கள் நோக்கம் என்றும் கூறினார் இத்தலம் மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது எனவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது தன்யா நான் அது இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் டுவெல்த் கிரேட் படிக்கிறேன் இந்தியாவில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்கு வேண்டி நான் வைப்ரன்ஸ் ஹப்புன்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட்டை லான்ச் பண்ணியிருக்கேன் இதில் வந்து மேக்கர் எஜுகேஷன்னு சொல்லி வெறும் புக்ஸில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாலேஜை வந்துட்டு அப்ளை பண்ணி ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்க்காக இதை பண்ணியிருக்கேன் கூடவே இது பியர் கொலாபரேஷன் அப்புறம் வெல் சப்போர்ட்டும் இந்த பிளாட்ஃபார்ம்ல ஆஃபர் பண்ணுறோம் இது வந்து எம் ஐ லைஃப் லாங் கிண்டர் கார்டன் சொல்லி ஒரு பிரேம் ஒர்க் இருக்கு அதுல போர் பீஸ்னு சொல்றாங்க பியர்ஸ் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்ஸ் பாஷன் பிளே ஸோ என்னோட எங்களோட ஆப்பில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வரலாம் அவங்களோட பேஷன் பொறுத்து இப்போ கோடிங் மியூசிக் ஆர்ட் சயின்ஸ் அந்த மாதிரி அவங்களோட பேஷன் பொறுத்து ஒரு ப்ராஜெக்ட் அவங்க சூஸ் பண்ணலாம் அந்த ப்ராஜெக்ட் அவங்க பண்ணும் அந்த ப்ராஜெக்ட் அவங்கள அவங்களுக்கு வேணுங்கிற அப்படி பண்ணலாம் அது பண்ணும்போது இன்கேஸ் அவங்க ஸ்டக் ஆகிட்டாங்க இல்லை அவங்களுக்கு அதை வேற யார்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா சப்போர்ட்டுக்காக பியர்ஸ் இருக்காங்க அந்த பியர்ஸ் நாங்கள் பியர் பார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க டிஸ்கஸ் பண்ணி பண்ணுற மாதிரி பியர் பார்ட்ஸ் வச்சுருக்கோம் இதோட மெயின் இன்டென்ஷன் என்னன்னா லேர்னிங் வந்துட்டு ஃபன்னாக இருக்கணும் லேர்னிங்கில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆங்ஷியஸ் ஆகிற மாதிரி இல்லாமல் ஃபன் அண்ட் பிளேஃபுல்லாக இருக்கணுங்கிற தான் அது டிசைன் பண்ணியிருக்கோம் கூடவே அந்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரலாம் இல்லாட்டி அவங்களால பண்ண முடியாது மோட்டிவேஷன் லெவல்ஸ் கம்மி ஆகலாம் அந்த மாதிரி ஆச்சுன்னா அதுக்கு வந்து ரஸ்டி ஏஐன்னு சொல்லிவிட்டு ஒரு ஏஐ சாட் பாட்டும் டிசைன் பண்ணியிருக்கோம் அது வந்து அதாவது ப்ரீதிங் எக்ஸசைசஸ் இல்லாட்டி மூவ்மெண்ட்ஸ் பண்ணலாம் இல்லாட்டி ஸ்லீப் லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு சில காண்டக்ட்ஸ் பேஸ் சஜஷன்ஸ் கொடுக்கும் ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அளவுக்கு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க எந்த அளவுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி லேர்னிங் அப்ளை பண்ணுறாங்கறதை ட்ராக் பண்ணுறோம் கூடவே அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அவங்களோட ஸ்லீப் நியூட்ரிஷன் அந்த மாதிரி வெல்னஸ் ரிலேட்டட் ஹெல்த் ரிலேட்டடையும் ட்ராக் பண்ணுறோம் ஸோ ஹோலிஸ்டிக் க்ரோத் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேணுங்கிற வேண்டி தான் இந்த பிளாட்ஃபார்ம் டிசைன் பண்ணியிருக்கோம் இது வந்து இந்தியாவில் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி கூடயும் இது அலைன் ஆகுது அட்டல் இனோவேஷன் மிஷன் சொல்லி அட்டல் டிங்கரிங் லேப்ஸ் நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் செட்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க அது கூடயும் இது அலைன் ஆகுது மெயினா இது என்னன்னா இப்போ நம்ம ஏஐ வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்றோம் ஃபியூச்சர்ல ஏஐ இன்னுமே நிறைய இதை டிஸ்டர்ப் பண்ணும் அப்போ நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்குது ஆனா இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம எந்த அளவுக்கு அப்ளை பண்றோம் இதை யூஸ் பண்றோங்கிறது வந்துட்டு அதுதான் ரொம்ப முக்கியம் ஸோ கொலாபரேட் பண்றது பியர்ஸ் கூட அதுக்கப்புறம் நம்ம ரெசிலியண்டா இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்றது ஓனர் திங்க் பண்றது கிரியேட் பண்றது இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வளர்த்துறக்க வேண்டியதான் வைப்ரன்ஸ் ஹப் லான்ச் பண்ணியிருக்கோம் ஐடியாஸ் மட்டும் இது கூட வந்துட்டு டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும் இப்போதைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் டீனேஜர்ஸ் அடலசன்ஸ் அவங்களுக்கு மெயினா இது பண்றது காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்க்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கோம் என்ன உங்க ரோல் என்னோட ஐடியா தான் இந்த ஆப்பு